இந்த பையனுக்கு சின்ன வயசுல இருந்தே எல்லாமே இந்த யானை தான். இந்த யானையை தான் தன்னோட கூட பிறந்த பிறப்பா நினைச்சிட்டு வரான். இவங்க மூணு பேர் யாருன்னா நம்ம ஹீரோவோட அம்மா அப்பா, இன்னொருத்தவர் யாருன்னா யானைகள்லாம் விக்கிற ஒரு புரோக்கரு. இவங்க மூணு பேருமே அந்த யானையை கடத்தி வேற ஒருத்தவங்கள்ட்ட வித்து பணம் வாங்கணும்னு பிளான் போடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஹீரோ பரீட்சையில பாஸ் பண்ணிட்டு கடையில போய் ஸ்வீட்டுனா வாங்கிட்டு நம்ம யானை கிட்ட சொல்லலாம்னு ஆசையா வரான். அந்த காட்டுக்குள்ள வந்து அங்கிட்டு இங்கிட்டு தேடி பாக்குறான். பார்த்தா அந்த யானைய காணோம். சின்ன வயசுல இருந்து ரொம்ப பாசமா வளர்த்த அந்த யானை காணா போனனால ரொம்ப வருத்தப்படுறான். இவனும் அந்த யானையை காணமேனு ஊர் முழுக்க நோட்டீஸ்னா ஒட்டி மக்கள்கிட்ட அந்த நோட்டீஸ தரான். இவன் ரொம்ப நாளா தேடியும் அந்த யானை கிடைக்காதனால இவன் ஊருக்கு கிளம்பிடுறான். இவன் என்னதான் அங்க காலேஜ்ல படிச்சாலும் அந்த யானையோட ஞாபகமா தான் இருக்கு. இவனும் மூணு வருஷம் காலேஜ்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் சொந்த ஊருக்கு வரான். இவன் ஊருக்கு வந்ததும் அவனோட ஃப்ரெண்டு கூட இவன் வெளியில போயிருக்கும் போது இவன் அந்த யானையோட புரோக்கரை பாக்குறான். அந்த யானையோட புரோக்கரும் போதையில அந்த யானையை வித்த விஷயத்தை இவன் கிட்ட சொல்லிடுறான். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட நம்ம ஹீரோவும் அவனை ஓடி போய் புடிச்சு அந்த யானையை எங்கடா வித்தீங்க, என் யானை எங்கடா இருக்குன்னு கேக்குறான். ஒரு சாதாரண யானைய கும்கியா மாத்துறதுக்காக இவனோட யானைய அங்க விட்டுருப்பானுங்க. இவனும் அந்த அட்ரஸ் எல்லாம் கண்டுபிடிச்சு அந்த ஊருக்கு இவனும் கிளம்புறான். அந்த யானைய அந்த புரோக்கர் கிட்ட இருந்து வாங்கினவன் இவன் தான். அந்த யானையை கும்கியா மாத்துறதுக்காக இந்த யானைக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கான். அந்த யானை குடிக்கிறதுக்கு இவன் குடிக்கிற சாராயத்தனா அதுகிட்ட ஊத்தி விடுறான். இவன் பெரிய ரவுடியா இருக்கிறனால இவனை மீறி அந்த யானைய யாரும் தொட முடியாது. அதனால இவனுங்களும் அமைதியா இருந்துடுறானுங்க. அவனுங்க இல்லாத நேரமா பார்த்து நைட்டு போய் அந்த யானைய இவன் பார்க்கலான்னு போறான். இவனை ரொம்ப வருஷம் கழிச்சு அந்த யானை இவனை பார்த்தாலும் அந்த யானைக்கு இவனை அடையாளம் தெரியுது. இவனை பார்த்ததும் அந்த யானையே கண் கலங்கி அழுக ஆரம்பிக்குது. அந்த யானையை கொஞ்சிட்டு அந்த யானையமும் கூட்டிட்டு கிளம்புறான். இவனுங்க ரோட்ல அந்த யானையை கூட்டிட்டு வரதை பார்த்த அந்த போலீஸ்காரங்க இவனுங்க கிட்ட அந்த யானையோட லைசன்ஸ் கேளுங்கன்னு சொல்றாரு. ஆனா இவனுங்க கிட்ட அந்த யானையோட லைசன்ஸ் இல்லாதனால இந்த யானைய டெம்போல ஏத்த சொல்றாரு. நம்ம ஹீரோவும் கால்ல விழுகாத குறையா அந்த போலீஸ் கிட்ட எவ்வளவோ கெஞ்சி பாக்குறான். ஆனா அவங்க இதெல்லாம் எதுவுமே கண்டுக்காம அந்த யானையை ஏத்துறதுக்கான ஈச்சரை கொண்டு வந்துடுறாங்க. இது எல்லாத்தையுமே அந்த யானையும் நோட் பண்ணிட்டு இருக்கு. அந்த யானையை விடுறான்னு இந்த போலீஸும் நம்ம ஹீரோவை இழுக்கிறப்ப கை தவறி நம்ம ஹீரோ தள்ளுனனால அவரு கீழே போய் விழுந்துடுறாரு. அந்த போலீஸ் ரொம்ப கோபமா வந்து நம்ம ஹீரோவை அடிக்க போறப்ப அந்த யானையை அட்டாக் பண்றதுக்காக ஒருத்தர் சிலிண்டர்னா எடுத்து அது மேல போடுறாரு. ஒருத்தர் ஒரு கன்னை எடுத்து ஷூட் பண்ணலான்னு போகும்போது அவங்க எல்லாரையுமே அடிச்சு போட்டு இந்த யானையை கூட்டிட்டு இவனும் காட்டுக்குள்ள கிளம்பிடுறான்.